எனக்கு ஒரு நாமம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, இயேசுட நாமம். இது சாதாரணமான நாமம் அல்ல. வானம் பூமி பாதாளம் நடுநடுங்கிற, ஆமென், அந்த வல்லமை உள்ள நாமம். ஆமென். எல்லா அங்க அந்த இடத்துல இருக்கிற எல்லா நாமத்துக்கு மேலான நாமத்தை தான் அவர் எனக்கு என்னுடைய வாயில தந்திருக்கிறார். அந்த வா அந்த நாமத்தை பயன்படுத்தும் போது அங்கே கீழ்ப்படியுது எல்லாம். அதாவது மரண தூதனே கீழ்ப்படுகிறான், விட்டுட்டு ஓடி போகிறான். ஆஹ் தரித்திரம் விட்டு ஓடி போகுது, வியாதி ஓடி போகுது, பிசாசுகளால் வர்ற தொல்லைகளும் தொந்தரவுகளும் பில்லி சூனிய கட்டுகள் பாதாள கட்டுகள் உடைக்கப்பட்டு தள்ளிப்பட்டு போகுது, மாந்திரிகம்லாம் உடைக்கப்படுது. அவருடைய நாமத்தை சரியான முறையில அறிந்து அந்த நாமத்தை நீங்கள் பேசும் போது அங்கே அது உடைக்கப்பட்டு சிதறடிக்கப்படுகிறது என்று பார்க்கிறோம். ஆமென். கரத்தில இருந்த கோலை போலதான் இப்ப உங்களுடைய வாயில தேவனுடைய அதிகாரம் என்கிற கோல் கொடுக்கப்பட்டிருக்கு. விளங்குதா? விளங்குதா? மோசேயோட கையில அன்றைக்கு கோல் இருந்தது. அந்த கோலை வைத்து அவன் எதை எதையெல்லாம் செய்தானோ அங்கே அற்புதங்கள் அடையாளங்கள் நடந்தது. அதே போல உங்களுடைய நாவில புதிய ஏற்பாட்டுல புதிய உடன்படிக்கையின் சத்தியத்தில கிருபையின் சத்தியத்தில் இருக்கிற உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்து எனக்காக மரித்தார், எனக்காக உயிரோடு எழுந்திருக்கிறார், எனக்காக யாவையும் செய்து முடித்திருக்கிறார் என்று சொல்லி விசுவாசிக்கிற உங்கள் அனைவருக்கும் அவர் கோல் போல கொடுக்கப்பட்ட அதிகாரம் இயேசுடைய நாமம். அந்த இயேசுடைய நாமம் உங்களுடைய நாவில வைக்கப்பட்டிருக்கிறபடியால் நீங்க எந்த சந்தர்ப்பத்திலும் உங்களுக்கு முன்பாக இருக்கிற மரணமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு முன்பாக இருக்கிற பஞ்சமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு முன்பாக இருக்கிற எந்த நிலவரமா இருந்தாலும், ஒரு கொடியவனா ஒரு மிருகமா இருந்தாலும், எந்த பாதாளமா எந்த பிசாசுடைய செய்வினைகளோ சூனியங்களோ மருந்துகளோ மாந்திரிகமா இருந்தாலும் சரி, நீங்க அந்த கோலை பயன்படுத்தும் போது இயேசுவின் நாமம் என்ற நாமத்தை பயன்படுத்துவீர்களானால் அங்கே எல்லாம் அந்த அன்றைக்கு கோலை நீட்டும் போது செங்கடல் எப்படி பிரிபட்டு வழிவிட்டு கொடுத்ததோ அது போல உங்களுக்கு தடையாயிருக்கிற எல்லாம் உடைக்கப்படும் சொல்லி நாங்கள் வேதத்தில் அதுபடியா கர்த்தர் எங்களோட பேசும்படியாக தேவன் பேசணும். நான் பேசுறதில்லை, மனுஷன் நாங்கள் பேசுறதில்லை, தேவனுடைய ஆவியானவர் உங்களோட பேசும்படியாக, தேவனுடைய ஆவியானவர் தன்னுடைய வார்த்தையை என்னுடைய வாயில வைக்கும்படியாக யாவரும் கண்களை மூடி நாங்கள் ஒரு விசை ஜெபம் பண்ணுவோம். நல்ல தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துறோம் சுவாமி. உம்முடைய வார்த்தையை எங்களுடைய வாயில வைத்த ஆண்டவரே, இந்த ஜனங்களோட என்ன காரியத்தை குறித்து இந்த நாட்கள்ல பேச வேண்டும் என்பதை குறித்து இந்த நாட்கள்ல திட்டவட்டமாக இந்த ஜனங்களோட இவர்களை உயிர்ப்பிக்கும்படியாக, இவர்களுடைய இருதயம் கொழுந்து விட்டு எரியத்தக்கதாக, இவர்கள் ஆண்டவரை விசுவாசத்துல உம்முடைய வல்லமையில பலம் கொள்ளத்தக்கதாக உம்முடைய பிள்ளைகளோட இந்த நாட்கள்ல பேசும்படியாக உம்முடைய கரங்களுக்கு ஒப்பு கொடுக்கிறோம். நீரே பேசும் ஆண்டவரே, நான் அல்ல, நீரே என்னூடாக பேசணும். கேட்கிற காதுகள் ஆண்டவரே திறக்கப்படுவதாக, ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொருவரோடு இந்த நேரத்தில் இடப்படும்படியாக உம்முடைய கரத்துக்குள் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால ஆமென்.
கடந்த நாள் நாங்கள் இதை யூடியூப்லையும் ஃபேஸ்புக்லையும் இன்டர்நெட்லையும் பார்க்குற உங்களை அனைவரையும் கூட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த இடத்துல வந்திருக்கிற உங்களை அனைவரையும் கூட நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். நேராக தேவனுடைய வார்த்தைக்கு நாங்கள் கடந்து செல்வோம். கடந்து செல்வதற்கு முன்பாக கடந்த வாரம் கடந்த வார தொடர்புகளால் இங்கே தொடரப்போகுது. கடந்த வாரத்தில் நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை குறித்து உங்களுக்கு கற்றுக் கொடுத்திருந்தேன். இயேசு கிறிஸ்துடைய நாமம் எப்படிப்பட்ட நாமம், அந்த நாமத்துக்கு இருக்கிற வல்லமை, மகிமை, மேன்மை, மகத்துவம் என்னதென்பதையும், அந்த நாமத்தை அறிந்து பயன்படுத்தினா அந்த நாமத்தில் உங்களுக்கு என்ன ஆசீர்வாதம் இருக்குது, அந்த நாமத்தை அறியாமல் தெரியாமல் பயன்படுத்தினவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை குறித்தும் நாங்கள் கடந்த வாரத்தில் உங்களுக்கு கற்றுக் கொடுத்திருந்தேன். அதோட கூட என்னுடைய ஜீவனுள்ள ஒரு சாட்சியையும் அந்த இடத்துல நான் உங்களுக்கு பகிர்ந்து கொடுத்திருக்கிறேன். ஏனென்றால் நான் ஜீவனுள்ள சாட்சியாக இந்த இடத்துல நிற்கிறது அவர் எனக்கு மறுபடியும் தந்த ஜீவனுக்காக. ஆனபடியா அந்த ஜீவனுள்ள சாட்சி இயேசு என்கிற அந்த நாமத்தை உச்சரிக்கும் போது மரண கட்டுகள் உடைக்கப்பட்டதை என்னால உணர்ந்து என்னால நான் அறிந்து கொண்டேன் என்பதற்காகத்தான் அந்த இயேசு என்கிற நாமத்தை குறித்து உங்களோட இந்த நாட்களை பேசும்படியாக, உங்களை பகிர்ந்து கொள்ளும்படியாக இந்த இடத்துல வந்திருக்கிறேன். ஆனபடியா கடந்த வாரத்தில் இதை கற்றுக் கொடுத்தேன். இந்த நாட்களிலும் கூட இயேசு என்கிற நாமத்துக்கு பின்பாக இயேசுடைய நாமத்துக்கு என்ன அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அந்த அதிகாரம் உங்களுக்கு எந்த விதத்துல அது செயல்படுகிறது என்பதை குறித்து நாங்கள் பார்க்க இருக்கிறோம். சரியா? வாசிப்போம். என்ன தேவனுடைய அதிகாரம்? பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனமும் பத்தாவது வசனத்தையும் வாசிப்போம்.
ஆதலால் தேவன் எல்லாவற்றிற்கும் மேலாக அவரை உயர்த்தி,
ஆதலால் தேவன் எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை உயர்த்தி
இயேசுவின் நாமத்தில்
இயேசுவின் நாமத்தில் வானோர், பூதலத்தோர், பூமியின் கீழானோர் கீழானோருடைய முழங்கால்கள் யாவும் முடங்கும்படி
வானோர், பூதலத்தோர், பூமியின் கீழானோருடைய கீழானோருடைய யாவும் முடங்கும்படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார்.
ஆ ஆ ஆமென். அப்ப எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை தேவன், பிதாவாகிய தேவன் குமாரனாகிய தன்னுடைய குமாரனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுத்தார்னு சொல்லி. அப்ப நான் கடந்த வாரத்துல ஏன் இந்த நாமத்தை பிதாவானவர் இயேசுவானவருக்கு இந்த தன்னுடைய நாமத்தை மேலான நாமத்தை உயர்ந்த நாமத்தை கொடுத்தார் என்றதை கற்றுக் கொடுத்திருந்தேன். அவர் மரண பரியந்தமும் தன்னை கீழ்ப்படுத்தி தன்னை கீழ்ப்படுத்தி தன்னுடைய தான் தேவன் என்றும் பாராமல் அந்த கொள்ளையாடின பொருளாக தன்னை எண்ணாமல் கடைசி வரையும் தன்னை தாழ்த்தி ஆ தன்னை தாழ்த்தி தேவ என்ன நோக்கத்துக்காக இந்த பூமிக்கு நான் வந்தேனோ அந்த நோக்கத்தை முற்றிலும் நிறைவேற்ற வேண்டும் என்ற திட்டத்தோட வந்து நிறைவேற்றி முடித்து சென்றபடியால்தான் பிதாவாகிய தேவன் அவருக்கு ஒரு ப்ரொமோஷன் மாதிரி எல்லா நாமத்துக்கு மேலாக அவருடைய நாமத்தை உயர்த்தினார். ஆமென்.
ஆமென்.
ஆகையால் நாங்கள் வாசிப்போம். நாங்கள் வாசில நாலாம் அதிகாரம் ஏழாவது வசனத்திற்கு வாசிப்போம்.
அவர்களை நடுவே நிறுத்தி, நீங்கள் எந்த வல்லமையினாலே எந்த நாமத்தினாலே இதை செய்தீர்கள் என்று கேட்டார்கள். அப்பொழுது பேதுரு பரிசுத்த ஆவியினால் நிறைந்து அவர்களை நோக்கி, ஜனத்தின் அதிகாரிகளே, இஸ்ரவேலின் மூப்பர்களே, பிணியாளியாயிருந்த இந்த மனுஷனுக்கு செய்யப்பட்ட உபகாரத்தை குறித்து எதினாலே இவன் ஆரோக்கியமானான் என்று நீங்கள் இன்று என்னிடத்தில் விசாரித்து கேட்டால், உங்களால் சிலுவையில் அறையப்பட்டவரும்
ம் சரி, வாசிங்க.
தேவனால் மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டவருமாகிய நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலேயே இவன் உங்களுக்கு முன்பாக சொஸ்தமாகி நிற்கிறான் என்று உங்கள் எல்லோருக்கும் இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லோருக்கும் தெரிந்திருக்க கடவது.
ஆமென். அப்ப இத ஏழாவது வசனத்துல பார்க்கிறோம். அவர்கள் அவர்களை நடுவே நிறுத்தி நீங்கள் எந்த வல்லமையினாலே இதை செய்தீர்கள் என்று கேட்டார். இது அந்த அப்போஸ்தலர் மூன்றாவது அதிகாரத்துல அந்த பிறவியிலே இருந்த சப்பானியை, அதாவது பிச்சை கேட்கும்படியாக அலங்கார வாசலண்டிலே அங்க நிறுத்தப்பட்ட அந்த சப்பானியை பேதுருவும் யோவானும் ஆலயத்துக்கு போற வழியில அவன் அந்த சப்பானி ஏதாயிலும் கிடைக்கும் என்று அவன் ஏதாயிலும் போடுங்கன்னு சொல்லி அப்படி கரத்தை உசத்தி கேட்கிற நேரத்துல தான் இயேசு பேதுருவும் யோவானும் சொல்றார், பொன்னும் வெள்ளியும் என்னிடத்துல இல்லை, என்னிடத்துல உள்ளது ஒன்று இருக்குது, நசரேயனாகிய இயேசுவின் நாமம் என்னிடத்துல இருக்குது, அந்த நாமத்தினால நீ விடுதலை பெறு தன்னுடைய வலது கையினாலே அவனுடைய கரத்தை பிடித்து அவனை தூக்கி எடுத்து விட்டு தூக்கி விட்டார். அவனுடைய கால்கள் பெலன் கொண்டு கரடுகள் பெலன் கொண்டது. அவன் எழுந்தான், குதித்தான், நடந்தான், அவன் அவர்களுக்கு பின் சென்றான் என்று சொல்லி. அப்ப இந்த அற்புதம் நடந்த உடனே அந்த தேவாலயத்தில இயேசுவின் உயிர்த்தெழுதலை நம்பாத சதுசேயர் இருந்தார்கள். அதோட சேனை தலைவன் இருந்தான். இந்த சேனை தலைவனும் சதுசேயரும் சேர்ந்து திட்டமிட்டு இந்த பேதுருவை யோவானை பிடித்து சிறையில் அடைச்சு வச்சுட்டாங்க, பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு இவங்கள் இப்ப இப்ப எங்க கொண்டு போறாங்கன்னு சொன்னா சனகெரிப் என்ற அந்த சங்கத்துக்கு முன்பாக. இப்ப நாங்கள் எங்க இப்ப நாங்கள் ஒரு ஒரு ஆளை நியாயம் விசாரிக்கிறோம்னா இங்க என்ன என்ன சபை கூடுறது? இணக்க சபை. அப்ப எங்களோட நாட்டில இணக்க சபை, ஸ்ரீலங்காவில வந்து இணக்க சபை, அங்க இந்தியாவில பஞ்சாயத்துன்னு சொல்றது. பஞ்சாயத்துல ஒரு மரத்துக்கு கீழே இருந்து அவர் செய்த குற்றத்தை இவர் செய்த குற்றத்தை நிதானித்து அதுக்கான தீர்ப்புகள் செய்வாங்க. பொதுவா நீதிமன்றம் ஒன்றும் இருக்குது. ஆனா இது போலதான் இந்த சனகெரிப் சனகெரிப் என்கிற சங்கத்துக்கு முன்பாக இவர்கள் ரெண்டு பேரை நிறுத்தி அங்கே நியமிக்கப்பட்ட அன்னாவும் காய்பாவும் நீங்கள் எந்த நாமத்தினால இதை செய்தீர்கள் சொல்லி ஒரு ஃபோர்ஸ் பண்ணி கேட்கிறாங்க. எந்த நாமத்தினால இதை செய்தீர்கள்? அப்ப பேதுரு பயப்படல, பேதுரும் யோவானும் பயப்படல. ஏன்? அவர் சிலுவை, தேவன் சிலுவையில அறைந்து கொல்லப்பட்டார். இவர்களை கொண்டு அவர் அப்படியே அடக்கம் பண்ணப்பட்டு புழுத்து போகையில அவர் உயிரோடு எழுந்துட்டார். அவர் உயிரோடு எழுந்து அவர் தன்னுடைய நாமத்தை எங்களுக்கு கொடுத்தது நிமித்தம், பரிசுத்த ஆவியானவர் எங்களை பலப்படுத்தினது நிமித்தம், அவருடைய நாமத்தை நாங்கள் இந்த பயன்படுத்துகிற நேரத்தில் இந்த சப்பானி, இந்த பிறவி முடவன் எழுந்திருக்கிறான், அவன் உங்கள் முன்னாக நிற்கிறான். இது இயேசுவின் நாமத்தினால், உங்களால சிலுவையில் அறையப்பட்ட இயேசு என்கிற அந்த இரட்சகருடைய நாமத்தினால தான் இது நடந்ததுன்னு சொல்லி தைரியமாக அங்கே கூறப்படுகிறது. ஆனபடியா ஏன் இதை நான் சொல்றேன்னு சொன்னா, எந்த நாமம் அந்த இடத்துல தெரியல, யார்கிட்ட நாமத்தால இவங்க செய்யறாங்கன்னு சொல்லி அந்த அனனியாவுக்கும் காய்பாவுக்கும் தெரியாது, அங்க இருக்கிற ஜனங்களுக்கும் தெரியல. ஆனா நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலதான் இந்த சப்பானி குணமானான். அவன்கிட்டயே கேளுங்கன்னு சொன்னா சொல்லுவாங்க, பொண்ணும் இல்ல வெள்ளியும் இல்ல, என்னிடத்துல தா இருக்கிறதை தாரன், நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால எழுந்து நடன்னு சொல்லி அங்கே தேவனுடைய மகிமையை அங்கே காண்பிக்கிறார்கள். ஆனபடியா தேவனுடைய சமூகத்துல நாங்க இந்த இடத்துல வந்திருக்கிறோம்னு சொன்னா, நாங்கள் என்ன நோக்கத்தோட தேவனுடைய சமூகத்துல வந்திருக்கிறோம்? தேவனுடைய சமூகத்தில் தேவனுடைய வல்லமையை, தேவனுடைய நாமத்தின் மகிமையை உணர்ந்து அறிந்து எங்களால என்ன முடியும், நாம் யாரா இருக்கிறோம், எங்களுக்கு என்ன அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது அறிந்து தெரிந்துதான் நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் வந்திருக்கோம். ஏன்னா நாங்கள் அதைத்தான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறோம். வாரா வாரம் உங்களுக்கு நாங்கள் கற்றுக் கொடுக்கிறோம். நீங்கள் யார், நீங்கள் யாரா இருக்கிறீர்கள், தேவனுக்குள்ள நீங்கள் பிள்ளைகளா இருக்கிறீர்கள் சொல்லி. நிச்சயமாக நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லும் போது பிள்ளைகள் என்று அவருடைய நாமத்தை பயன்படுத்துவாங்க, நாமத்தை பயன்படுத்துவாங்க, அடிக்கடி பயன்படுத்துவாங்க. இயேசுவின் நாமத்தை அடிக்கடி பயன்படுத்துவாங்க. இந்த காலத்துல எனக்குண்டா ஒன்றும் தெரியல, சுவிசேஷமே வந்து டெக்ஸ்ட் மூலமா தான் இப்ப அறிவிப்பு நடக்குது. ஏன்னா டெக்ஸ்ட் மூலமா அறிவிக்கிறதுன்னு சொன்னா நிச்சயமாக அவங்க ஊமையான ஆட்களா தான் இருக்கணும். சும்மா பொதுவா டெக்ஸ்ட் மூலத்துல அறிவிக்கிறத நான் பிள்ளைன்னு சொல்ல வரையில, தேவன் சொல்றார், இந்த சுவிசேஷத்தை சகல ஜாதிகளுக்கும் சாட்சியா பிரசங்கிங்க அப்படின்னு சொல்லி இந்த நற்செய்தி நீங்க அந்த பூமியில இருக்கிற எல்லை எங்கும் பிரசங்கிக்கப்பட வேண்டும்னு சொன்ன வேளையில இவங்க வாயை திறந்து இயேசுடைய நாமத்தை சொல்லி இயேசுடைய நாமத்தை அறிவிக்க முடியாமல் வெட்கப்பட்டு ஆஹ் ஒரு ரகசியமான ஒரு வழி டெக்ஸ்ட் கொண்டே அப்படியே நான் அப்படியே கொடுக்குறது. அப்படி வீடுகள்ல இல்லைன்னா அந்த கடிதம் போடுற அந்த பாக்ஸுக்குள்ள போட்டுட்டு போயிடுவாங்க. ரொம்ப லேசான வேலை, சுலபமான வேலை. ஆனா இயேசுட நாமத்தை பயன்படுத்தி அங்கே நற்செய்தியை அறிவிக்கும் போது நேருக்கு நேராக, ஃபேஸ் டு ஃபேஸாக, முகத்துக்கு முகமாக தேவனுடைய வார்த்தையை ஒவ்வொரு ஒருவருக்கு சொல்லி கொடுக்கும் போது, நற்செய்தியை சொல்லி கொடுக்கும் போது, தேவனுடைய நாமத்தை அங்கு கற்றுக் கொடுக்கும் போது அங்கே அற்புத விதமான விடுதலை உடனடியாக உண்டாகிறது. ஆமென். ஆனபடியா இந்த நாட்களில நாங்க நற்செய்திகளை அறிவிக்கிறவர்களாக காணப்படுவோம். நாங்க மௌனமா இருந்துட்டோம்டா இயேசுட நாமம் உங்களோட நீங்க தேவனுடைய பிள்ளை என்று சொல்றதுக்கான அந்த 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 தைரியம் உங்களுக்குள்ள இல்லை என்றா ஏன் காரணம்? என்ன காரணம்? இயேசுட நாமத்தினால உங்களுக்கு விடுதலை இருந்தது. உங்களோட இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு அற்புதம் நடந்தது, உங்களோட வாழ்க்கையில நடந்தது. அதை மற்றவர்களுக்கு சாட்சியாக சொல்ல முடியாதபடிக்கு உங்களோட நாவுகள் ஏன் அடைக்கப்பட்டது? வெக்கமா அல்ல என்ன நினைப்பாங்களா? இப்ப பைபிளை கொண்டு வர்றதுக்கு கஷ்டம், எல்லாருக்கும் ரொம்ப கஷ்டம். பைபிள் கொண்டு வர்றதுக்கு பைபிள் கொண்டு வர்றதுக்கு கஷ்டம், பைபிள் படிக்கிறதுக்கு கஷ்டம். அதுக்காக குற்றச்சாட்டி குற்றச்சாட்டி கொண்டு போகணும் இல்லை. பைபிளை திறந்து படிக்கிறதுக்கு கஷ்டம். நேரங்களையும் காலங்களையும் ஒதுக்கி தேவனோட வார்த்தையை கற்றுக்கொள்ளணும், ஜெபிக்கணும், தேவனோட உறவு வைக்கணும்ன்றதெல்லாம் ரொம்ப பேருக்கு கஷ்டம். அப்படி செய்யாட்டி இயேசுடைய நாமத்தை நீங்க எடுத்த வாட்டுக்கு நீங்க அதை பயன்படுத்த முடியாது. இயேசுடைய நாமத்துக்கு பின்பாக என்ன இருக்குது, அதுக்குள்ள என்ன அதிகாரம் இருக்குது? வானத்திலேயும் பூமியிலே சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி இருக்கு தேவனுடைய வார்த்தை சொல்லுது. வாசிங்க.
அப்பொழுது இயேசு சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ம்
ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார்.
ஆமென். அப்ப சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று சொல்லி இருக்கிறார். அப்ப இயேசுடைய நாமம், அப்ப என்ன என்னத்தை வாசிங்க நீங்க இப்ப? மத்தேயு இருபத்தி ஏழு. அப்ப வானத்திலேயும் பூமியிலேயும் சகல அதிகாரம் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது? தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் தான் நீங்க புறப்பட்டு போங்கன்னு சொல்லி தன்னுடைய அதிகாரத்தை, தனக்கு கிடைத்த தன்னுடைய நாம, தன் தன்னுடைய பிதாவானவர் எல்லா நாமத்துக்கு மேலாக தன்னுடைய நாமத்தை உயர்த்தி அங்கே கொடுத்த அதிகாரத்தை தான் இந்த நாட்கள் அவர் உங்களுக்கு போயிருக்கார். இப்ப இயேசுவானவர் பூமியில் அந்த முப்பத்தி மூன்றரை வருஷத்துல விசேஷமா மூன்றரை வருஷம் ஞானஸ்நானம் எடுத்து அங்கே ஊழியத்தை செய்கிற வேளையில அவர்களோட கூட பன்னிரண்டு சீஷர்கள் கூட இருந்தார்கள். கடந்த வாரம் நான் சொல்லிக் கொடுத்தேன், பன்னிரண்டு சீஷர்கள் இருந்தார்கள். அதோட சேர்த்து எழுபத்தி ரெண்டு சீஷர்கள் இருந்தார்கள். இந்த சீஷர்களுக்கு ரெண்டு ரெண்டு பேரா இவர்களை அனுப்பி அங்கே எங்க கிராமங்கள் தோறும் போய் தேவனுடைய ராஜ்யத்தை பிரசங்கிங்க, அங்க அகப்படுற வியாதியஸ்தரை சுகமாக்குங்க, அங்க இருக்கிற பேய்களை துரத்துங்கன்னு சொல்ல வேளையில இவங்க சந்தோஷத்தோட போய் அவங்கள பிசாசுகளை துரத்தி வியாதியஸ்தர் மேல கரங்களை வைக்கிற நேரத்துல அவர்கள் சொஸ்தமாறார்கள். அவங்க அந்த சந்தோஷத்தோட இயேசுடத்துல வந்து நாங்கள் உங்களுடைய நாமத்தை பயன்படுத்துற நேரத்துல, நீங்க சொன்னதை நாங்க செய்யற நேரத்துல அங்கே பிசாசுகள் எல்லாம் கீழ்ப்படியுதுன்னு சொல்ல ஆண்டவர் சொல்றார், அவன் மின்னலை போல வானத்திலிருந்து விழுகிறதை நான் பார்த்தேன் என்று சொல்லி இயேசுவானவர் சொல்கிறார். அப்ப இயேசுவானவர் அவர்களோட கூட இருக்கைக்குள்ள அவரை வச்சுக்கொண்டே அவர் பலத்த காரியங்களை செய்தார். இப்ப நாங்கள் இயேசுவை திருப்பி கூப்பிட இயலாது, திருப்பி வாங்க, கன்னிமரியாத வயிற்றில் திருப்பி வந்து உதித்து எங்களுக்காக வந்து ஊழியத்தை செய்து பிசாசை கொண்டுடுங்கன்னு சொல்லல. அவர் சொல்றார், உனக்கு என்னுடைய அதிகாரத்தை தந்திருக்கிறேன், எண்ணத்தின் மேல் அதிகாரம், என்னுடைய நாமத்தின் மேல உள்ள அதிகாரத்தை நான் உனக்கு விட்டு சென்றிருக்கிறேன், உனக்கு தந்திருக்கிறேன், நீ என்னுடைய பிள்ளையாயிருக்கிறாய், நீ உரிமை பாராட்டி அந்த நாமத்தினால நீங்க இந்த பூமியில எதை கட்டுறீர்களோ அது பரலோகத்துல கட்டப்படும், என் நாமத்தினால அந்த பூமியில எதை கட்ட அவிழ்க்கிறீர்களோ அது பரலோகத்துல கட்ட அவிழ்க்கப்படும் சொல்லி. ஆனபடியா பழைய ஏற்பாட்டுல நாங்கள் பார்க்கிறோம், மோசே இஸ்ரவேல் ஜனங்களை அத்தனை அவ்வளவு அவ்வளவு லட்சம் இஸ்ரவேல் ஜனங்களை அந்த எகிப்து தேசத்திலிருந்து விடுதலை ஆக்கி அப்படியே கொண்டு போற வேளையில பார்வோனின் படை வந்து இவங்களை துரத்தி கொண்டு பின்னுக்கு வந்து கொண்டு போக விட்டுட்டு பார்வோன் திருப்பி இவர்களை கலைச்சு இவங்களை பிடிக்கிறதுக்காக வந்து கொண்டு மோசே போறான். மோசே பார்க்கல என்ன நடக்குதுன்னா, மோசே பின்னுக்கு பார்வோனோட படை வருது, முன்னுக்கு சிவசம் சிவந்த சமுத்திரம் இருக்குது. மோசே ஜனங்கள் முறுமுறுத்து முறையிட்டு கொண்டிருக்கிறாங்க. மோசே என்ன செய்யறேன்னு சொல்லி நோக்கி பார்த்து கொண்டிருக்கான். அப்ப ஆண்டவர் சொல்றார், நீ ஏன் என்ன நோக்கி பார்த்து முறையிட்டு கொண்டிருக்கிறாய்? உனக்கு உன்னோட கையில என்ன இருக்குன்னு இருக்கிற. அவனுடைய கையில என்ன இருந்தது? கோல் இருந்தது. என்ன அவனுடைய கையில கோல் இருந்தது. கோல் என்னத்துக்கு அதிகாரம் என்றா, அதிகாரத்து என்னத்துக்கு அடையாளம் என்றா, அதிகாரத்துக்கு அதிகாரத்துக்கு அடையாளம், அதிகாரம் விடுதலையா. அந்த கோலை வச்சுதான் எகிப்துல பத்து வாதைகளை உண்டு பண்ணி அந்த ஜனங்களை விடுதலாக்கி கொண்டு வந்தான். சரியா? அந்த கோலை வைத்துதான் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து இஸ்ரவேல் ஜனத்துக்கும் எகிப்து ஜனங்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை காண்பித்து அங்கே பலத்த ஓங்கிய புயத்தினாலும் பலத்த கரத்தினாலும் அந்த ஜனங்களை மோசே தன்னுடைய கோலை வைத்து பயன்படுத்தி கூட்டிக் கொண்டு வந்தார். அதே கோல் உன்னுடைய கையில இருக்க புறம் ஏன் திரும்பி பார்க்குறீங்க, என்ன நோக்கி பார்க்கிறான்னு சொல்லி உன்னுடைய கையில இருக்கிற கோலை சமுத்திரத்துக்கு முன்பாக நீட்டு என்று சொன்ன வேளையில, நீட்டுற வேளையில சமுத்திரம் ரெண்டாக பிளந்தது. சரியா? ரெண்டாக பிளந்து உலர்ந்த தரவழியாக இஸ்ரவேல் ஜனங்கள் அவ்வளவு பேரும் கடந்து போனாங்க. இவர்களுக்கு பாதையாக மாறின அந்த கடல் எகிப்தியின் இராணுவங்களுக்கு அது அது மரண குழியாக மாறிவிட்டது. மரண குழியாக மாறினது. அப்ப தேவன் ஏன் இதை சொல்றேன்னு சொன்னா, கரத்துல இருந்த கோலை போலதான் இப்ப உங்களுடைய வாயில தேவனுடைய அதிகாரம் என்கிற கோல் கொடுக்கப்பட்டிருக்கு. விளங்குதா? விளங்குதா? மோசேயோட கையில அன்றைக்கு கோல் இருந்தது. அந்த கோலை வைத்து அவன் எதை எதெல்லாம் செய்தானோ அங்கே அற்புதங்கள் அடையாளங்கள் நடந்தது. அதே போல உங்களுடைய நாவில புதிய ஏற்பாட்டுல புதிய உடன்படிக்கையின் சத்தியத்துல கிருபையின் சத்தியத்தில் இருக்கிற உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்து எனக்காக மரித்தார், எனக்காக உயிரோடு எழுந்திருக்கிறார், எனக்காக யாவையும் செய்து முடித்திருக்கிறார் என்று சொல்லி விசுவாசிக்கிற உங்கள் அனைவருக்கும் அவர் கோல் போல கொடுக்கப்பட்ட அதிகாரம் இயேசுடைய நாமம். அந்த இயேசுடைய நாமம் உங்களுடைய நாவில வைக்கப்பட்டிருக்கிறபடியால் நீங்க எந்த சந்தர்ப்பத்திலும் உங்களுக்கு முன்பாக இருக்கிற மரணமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு முன்பாக இருக்கிற பஞ்சமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு முன்பாக இருக்கிற எந்த நிலவரமா இருந்தாலும், ஒரு கொடியவனா ஒரு மிருகமா இருந்தாலும், எந்த பாதாளமா எந்த பிசாசுடைய செய்வினைகளோ சூனியங்களோ மருந்துகளோ மாந்திரிகமா இருந்தாலும் சரி, நீங்க அந்த கோலை பயன்படுத்தும் போது இயேசுவின் நாமம் என்ற நாமத்தை பயன்படுத்துவீர்களானால் அங்கே எல்லாம் அந்த அன்றைக்கு கோலை நீட்டும் போது செங்கடல் எப்படி பிரிபட்டு வழிவிட்டு கொடுத்ததோ அது போல உங்களுக்கு தடையாயிருக்கிற எல்லாம் உடைக்கப்படும் சொல்லி நாங்கள் வேறு யார் நீங்க சற்று நிதானமாக இருந்துங்கள், பதறக்கூடாது, திகைக்க. ஒரு நாமம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, இயேசுட நாமம். இது சாதாரணமான நாமம் அல்ல. வானம் பூமி பாதாளம் நடுநடுங்கிற ஆமென் அந்த வல்லமை உள்ள நாமம். ஆமென். எல்லா அங்க அந்த இடத்துல இருக்கிற எல்லா நாமத்துக்கு மேலான நாமத்தை தான் அவர் எனக்கு என்னுடைய வாயில தந்திருக்கிறார். அந்த வா அந்த நாமத்தை பயன்படுத்தும் போது அங்கே கீழ்ப்படியுது எல்லாம். அதாவது மரண தூதனே கீழ்ப்படுகிறான், விட்டுட்டு ஓடி போகிறான். ஆஹ் தரித்திரம் விட்டு ஓடி போகுது, வியாதி ஓடி போகுது, பிசாசுகளால் வர்ற தொல்லைகளும் தொந்தரவுகளும் பில்லி சூனிய கட்டுகள் பாதாள கட்டுகள் உடைக்கப்பட்டு தெறிபட்டு போகுது, மாந்திரிகம்லாம் உடைக்கப்படுது. அவருடைய நாமத்தை சரியான முறையில அறிந்து அந்த நாமத்தை நீங்கள் பேசும் போது அங்கே அது உடைக்கப்பட்டு சிதறடிக்கப்படுகிறது என்று பார்க்கிறோம். ஆமென். இதை கேட்கிறவர்களாக இல்ல, இந்த நாட்களில் அதை பயன்படுத்துகிறவர்களாக. உங்களுக்கு முன்பாக வியாதியா இருக்கலாம். வியாதி எப்பேற்பட்ட வியாதி இது மாறுமாண்டா சொல்லுங்க, இயேசுவே உம்முடைய நாமத்தினால நான் பரிபூர்ண சுகமா இருக்கிறேன். வேற எந்த நாமத்தினாலும் அல்ல, உம்முடைய ஜீவனுள்ள அந்த நாமத்தினால நீர் எனக்காக உம்முடைய தழும்புகள் எனக்காக தழும்புகள் உம்முடைய தழும்புகள் எங்களுக்கு எனக்கு சுகத்தை தந்திருக்காண்டவரே, இந்த இயேசு என்கிற நாமத்தை உடையவர் எனக்காக பட்ட தழும்புகளால நான் இப்ப சுகமா இருக்கிறேன்னு சொல்லி அவருடைய நாமத்தை பயன்படுத்துங்க. அங்க உங்களுக்கு பரிபூர்ண சுகமா இருக்கிறது. என்ன வியாதியா இருந்தாலும் அங்கே சுகம். மரணமே விலகி ஓடுமானால் வியாதி ஓடு ஓடுறதுக்கு தடை இல்லை. சரியா? ஆனபடியா எல்லாத்தையும் உடைத்தெறிந்து ஓட பண்றது அவருடைய நாமம். அவருடைய நாமத்துல நீங்க விசுவாசம் வைத்தால்தான், அவருடைய நாமத்தை கனப்படுத்தினால்தான், அவரை கனப்படுத்தினால்தான், அவருடைய வார்த்தையை கனப்படுத்தினால்தான் அவருடைய நாமத்தை பயன்படுத்துறதுக்கான உரிமை உண்டு உங்களுக்கு.
தெரியாட்டி அன்றைக்கு சொல் போன வாரம் சொல்லி கொடுத்த மாதிரி அந்த லே ஆசாரியனுடைய ஏழு குமாரர்கள் செய்தது போல பவுல் பிரசங்கிக்கிற இயேசுவின் நாமத்தினால போன்னு சொன்னா உன்னையும் தெரியும், பவுலையும் தெரியும், இயேசுவையும் தெரியும், நீங்க யாரடான்னு கேட்டு கடைசியா எல்லாரையும் நிர்வாணமாக்கி அடி அடின்னு அடிச்சு துரத்தி ஓட விட்டது போல ஓட வேண்டிய கட்டங்கள் உருவாகிடும். அந்தபடியால் இயேசுவை இயேசுட வார்த்தைக்கும் தேவனுக்கும் தேவனோட வார்த்தைக்கும் முதலாவது கீழ்ப்படிந்து அவருடைய நாமத்தை பயன்படுத்துங்க. நீங்க செய்வது வாய்க்கும், நீங்க தொட்டதெல்லாம் துலங்கும். ஆமென், ஆமென்.